ம் அனைவருக்கும் வணக்கம். சிகப்பு சீத்தா கன்று போன வருஷம் நிறைய கேட்டிருந்தீங்க, கன்று தீர்ந்துடுது. திருப்பி இந்த வருஷம் தயாராகி இருக்குதுங்க. அமர்நாத்து முந்நூறு ஏதோ வேணுனாரு. அவர் வந்து எப்பவும் லேட்டாக தான் எடுப்பாருங்க, ஆகஸ்ட்டு செப்டம்பர் அப்படி தான் எடுப்பார். ஆனால் இதில் ஒரு ஐநூறு கன்று நல்லா தெளிவாக இருக்குதுங்க. உயரம் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு இருக்குது, ஒரு அடி உயரம் இருக்குது. இது கரெக்டாக ஒரு வருஷத்த கன்று போன இதே சீசனில் போட்டதுங்க, போன புரட்டாசியில் போட்டது. இது பத்து மாதம் ஆகிடுது, ஒரு அடி இருக்குது. இதனுடைய ஸ்பெஷல் என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்த நாரத்தை கொழுமிச்சை இதெல்லாம் நாலு வருஷம் ஆகுங்க. ஆனால் நம்ம சிகப்பு சீத்தா இந்த வருஷம் நட்டால் அடுத்த வருஷம் காய்ச்சிரு. ஏன்னா ஆல்ரெடி இது ஒரு வருஷத்த கன்று, நீங்கள் நட்டு அடுத்த வருஷம் சீசனில் காயே பிடிச்சிருங்க. நல்லா ரெண்டுக்கு ரெண்டு குழி எடுத்து எருவை மண்ணை கலந்து குழியை நிறச்சுட்டு வச்சு விட்டீங்கன்னா ஒரே வருஷத்தில் காய்ச்சிரு. இது எந்த மாதிரி இடத்துல நடலாம்னா தென்னந்தோப்புக்குள்ளே எல்லாமே நடலாங்க. இது நிழல்லையும் காய்க்கி வெயில்லையும் காய்க்கி ஒரே மாதிரி காய்க்குங்க. எந்த பிரச்சனையும் எந்த நோயுமே இதுக்கு வர்றதில்லை. ஆனால் வந்து காய் முக்கா காய் ஆகும்போது வந்து இந்த மாவு பூச்சி ஒட்டிக்குது. அதுக்கு என்ன பண்ணுறதுன்னா தண்ணி ஸ்ப்ரே பண்ணுறது தான் வலிங்க. தண்ணி ஸ்ப்ரே பண்ணி விட்டதுன்னா அது என்னங்க ஒரு பத்து பதினஞ்சு நாளைக்கு பண்ணால் காய் முத்தி பொறிச்சிடலாம். மற்றது இந்த சீத்தா செடிக்கு எந்த சீத்தா செடிக்குமே நோயும் வராது, இது எந்த புழு பூச்சியும் சாப்பிடாது, இது ஆடு மாடும் சாப்பிடாது, எதுவும் பண்ணாது. அந்த இதில் பரவாயில்லாமல் பிரச்சனை இல்லை, எந்த நோயும் இல்லை, எந்த பிரச்சனையும் இல்லை. ஆடு மாடு கடிக்குது, புழு பூச்சி கடிக்குது, அந்த மாதிரி பிரச்சனையே இல்லைங்க. அப்புறம் வந்து எல்லா சீத்தாப்பழத்தில் விட இனிப்பான சீத்தாப்பழம் இதுதான். இதை விட இன்னொன்று இப்போ மார்க்கெட்டுக்கு வந்துட்டு இருக்குது இல்லைங்க, ராம் சீத்தாப்பழம் மாட்டம் பெருசான நாட்டு சீத்தா காயாட்ட கலரு. அதில் வந்து போன வருஷம் ரெண்டு பழம் இங்கே பழக்கடையிலேருந்து வாங்கிட்டு வந்து பிச்சு பார்க்குற உள்ள பூரா புழுவுங்க. ஆனால் இந்த சீத்தாப்பழத்தில் புழுவே வராது. இது இப்போ நம்ம ஒரு நாலஞ்சு வருஷமாக கொடுத்துட்டு தான் இருக்கிறோம். வாங்கி நட்டவங்கெல்லாம் வந்து அருமையாக இனிப்பாக இருக்குது அப்படின்னு தான் சொல்கிறாங்க. இது எவ்வளவு இருந்தாலும் வித்தரலாங்க, வித்தரலாம். இது நல்லா கொஞ்சம் ஒரு நாலஞ்சு வருஷத்த மரம் ஆயிடுதுன்னா இதுவும் வந்து உங்களுக்கு ஒரு பதினஞ்சு இருபது கிலோ பிடிக்குங்க. இருபது கிலோவில் காய் பிடிச்சிரு. இருபது கிலோன்னா இது நூறுரூவா வரைக்கும் போகுதுங்க. நம்ம ஒரு முப்பது ரூபாய்க்கே கொடுங்க. இருபது கிலோன்னா ரெண்டு மூணு ஆறு அறநூறுரூவாய் ஆச்சு. இதெல்லாம் பத்தடிக்கு ஒன்று வரிசையாக நட்டுட்டு போயிடலாம். ஏன்னா ரொம்ப பெருசாகாது, இவ்வளோ உயரம் ஆகு, அப்படி புஷ்ஷுன்னு இவ்வளோ வகலந்தான் ஆகுங்க. ஒரு பதினஞ்சு அடிக்கு ஒன்று நட்டால் நல்லா தோப்பாட்டாவே நடலாம். வரிசையில் நட்டால் பத்து அடிக்கு ஒன்றா கரெக்டாக இருக்குங்க. இதில் ஸ்பெஷலே என்னென்னா இந்த வருஷம் நட்டால் அடுத்த வருஷம் ஈல்டுக்கு வந்துடும். ஹைப்ரிடானால நிறைய கேட்டுறாதீங்க, அது ஒரு டவுட் இருக்குது நிறைய பேர்த்துக்கு, இது ஹைப்ரிடா அப்போ ஒரு வருஷத்தில் காய்க்குது அப்படின்னா இல்லை, நாட்டு ரகமே சீத்தாலையெல்லாம் ஒரே வருஷத்தில் காய்ச்சிரு. நம்ம நண்பர் பல்லட சுரேஷ்கிட்டையும் கூட கேட்டேன், எனக்கு விதைக்கு வேணுங்க அப்படின்னு. ஆனால் இது நட்டு ரெண்டு வருஷம் தான் ஆகுது பரவாயில்லையான்னு கேட்டார். அதே போதுங்க, ஏன்னா நம்ம மாமரம் பலாமரம் தென்னை மரம் இப்படி பெரிய மரமாகிறதுக்கு தான் முத்தன மரத்துலேருந்து விதை எடுக்கணும். இதெல்லாம் நீங்கள் இப்போ நம்ம கொடுத்த கண்ணெல்லாம் நிறைய பேருக்கு காய்ச்சிருக்கு, அதுலேருந்தே நீங்கள் விதையெடுத்து போடுங்க, சாப்பிட்டு அப்படியே துப்பி விடுங்க, அதே முளைச்சி வந்து அடுத்த வருஷம் அதுவும் காய்ச்சி காய் பிடிச்சிரு.
நேற்று கூட ஒருத்தர் ஒருத்தர்கிட்ட சொன்னனுங்க, அதாவது மோகன்ராஜ் கிட்ட நீங்கள் வந்து ஒரு தடவை தான் செடி வாங்கணும், அடுத்த தடவை அதை நீங்களே உற்பத்தி பண்ணிட்டு போயிடலாம். அந்த விதையை எடுத்து போட்டு போட்டிங்கன்னா முளைச்சி வந்து அதுவும் காய் பிடிச்சிரு. அதுதான் நாட்டு ரகத்துக்கு உண்டான ஒரே இது. அப்போ அடுத்த தலைமுறைக்கு என்னத்தை கொடுத்துட்டு போகிறோம், விதை கொடுத்துட்டு போகிறோமுங்க. அந்த அதுலேருந்து எடுத்து எடுத்து போட்டு உருவாக்கிக்கலாம். நம்மாழ்வார் சொல்கிற மாதிரி குழந்தைகளும் விதைகளுமே எதுக்கோ நம்பிக்கைன்னு சொல்லுவார். அந்த மாதிரி இதுக்கெல்லாம் ஹைபிரிட் மாதிரி இல்லை, திருப்பி திருப்பி விதை போட்டு முளைக்க வச்சு அது போயிட்டே இருக்கு ஆயிரக்கணக்கான வருஷம். அப்படி தான் இப்போ சிகப்பு சீத்தா கன்று இவ்வளோ ஹைட்டில் நடவுக்கு தயார் நிலையில் இருக்குதுங்க. எல்லாம் ஒரு அடி கன்று இருக்குது. அந்த இடத்துக்கு கொண்டு போய் நடுறவங்க நட்டுக்கலாம், இல்லை பார்சல் மூலமாக ஆர்டர் போடுறவங்க மாமூலாக சொல்கிற மாதிரி அந்த கீழே வர நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.